வணக்கம், இது உங்கள் Asathal tips. இன்றைக்கி என்ன டிப்ஸ்னால் தூதுவேளாண் இலை, இது மருத்துவ குணங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றது இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்க்குறது தான் தூதுவேளாண் இலை. இந்த தூதுவேளாண் இலை ஒரு அத்தனை மருத்துவ குணங்கள் இதில் நிறைஞ்சிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு வீட்டிலையும் ஒவ்வொரு தூது வேளாண் இலையை ஒரு செடியை நீங்கள் வளர்த்துட்டு வாங்க. இந்த இலையை பறித்து நல்லா ரசம் வச்சு நம்ம குடித்தோம்னால் எப்பேற்பட்ட நெஞ்சு சளியாக இருந்தாலும் பிச்சுட்டு உடனே நம்மளுக்கு ரெடி ஆயிரும். அந்த அளவுக்கு இதில் மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போ இருக்கிற காலகட்டங்களில் யாருமே இந்த தூது வேளாண் இலையை நினைக்கிறதே இல்லை. சளி பிடிச்சா உடனே மருத்துவமனைக்கு போகிறாங்க, உடனே அந்த மாத்திரையை வாங்கி சாப்பிட்றாங்க. அதனால் அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். இந்த தூதுவேளாண் இலை காலங்காலமாக நம்ம நாட்டு மூலிகைகளில் இருக்கிறது தான். நம்ம முன்னோர்கள் பாட்டிமார்களெல்லாம் அந்த காலத்துலலாம் சளி பிடிச்சதுன்னா உடனே இந்த இலையை தட்டி ரசம் வச்சு கொடுப்பாங்க. அப்படி நம்ம அந்த இலையை தட்டி ரசம் வச்சு நம்ம குடித்த உடனே நம்மளுக்கு மார்பு சளி ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கூட இந்த ரசம் வச்சு நம்ம குடித்தோம்னால் அந்த சளி முற்றிலுமாக குணமாகும். நம்ம மருத்துவமனைக்கே போக வேண்டியதில்லை. அந்தளவுக்கு இதில் மூலிகை நிறைந்தத செடி தான் இந்த தூதுவேளாண் இலை செடி. இது ரொம்பவுமே மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சளி அந்த மாதிரி பிடிச்சிருந்தால் நீங்கள் இந்த தூதுவேளாண் இலையை பறித்து நீங்கள் நல்லா ரசம் வச்சு நீங்கள் குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த சளி ஒரு நாளில் இல்லை 2 நாளில் உங்களுக்கு குணமாயிரும். நீங்கள் இந்த ரசம் ஒரு 2 நாள் 3 நாள் நீங்கள் பயன்படுத்தணும், அப்போ தான் அது குணமாகும். இந்த தூதுவேளாண் இலை செடியை நீங்கள் உங்கள் வீட்டிலேயே வளர்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இது போல் ஒரு மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.